நாம் எப்பயும் போல் பார்த்தீங்கன்னா lovebirds காக்டெயிலுக்குள்ள ஃபுட் வைக்கலான்னு போனோம். அப்போ பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட்ஸ்லாம் ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, வெயில் காலங்காட்டி தான் கொஞ்சம் சோர்வாக இருக்குன்னு சொல்லி போட்டு சரின்னு சொல்லி நம்ம ஒரு கொஞ்சம் பெரிய டப்பா எடுத்துக்கிட்டோம். டப்பா எடுத்துக்கிட்டு அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு தண்ணி ஊற்றி, இங்கே வந்துட்டு சப்சிக்கா சொப்பு அப்படிங்குவாங்க, அது தமிழில் என்ன கீரைன்னு தெரில. அது வந்துட்டு புல் மாதிரி இருக்கும். அந்த கீரையை பார்த்தீங்கன்னா அதை உள்ளே போட்டு அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வச்சுட்டு எப்படி குளிக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு ஏதாவது ஒரு மல்லித்தலை ஏதாவது ஒரு தலையை வச்சு லைட்டாக தண்ணி தெரியிற மாதிரி வச்சிங்கன்னா அழகாக குளிக்குங்க, அதே இறங்கி குளிக்கும். இது பார்த்திங்கன்னா அது பாடியோட ஹீட்டை இருந்துக்கிட்டு கொஞ்சம் ரிலீஸ் ஆகிக்கும். கொஞ்சம் பேட்ஸு கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதோட ரெக்கையும் பார்த்திங்கன்னா நல்லா வரும். இது பார்த்திங்கன்னா இந்த சப்சிகா சூப் இது சாப்பிடும். ஃபஸ்ட் வந்துட்டு சாப்பிட்டு பார்க்கும், அதுக்கடுத்தா இருந்துக்கிட்டு குளிக்கவே ஆரம்பிக்கும். எடுத்தோடனே போனோடனே குளிச்சிடாது, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். நாம வெயிட் பண்ணோம்னா வந்துட்டு அதே குளிக்க ஆரம்பிக்கும். குளிச்சு விட்டு இருந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாம் குளிச்சு விட்டு அந்த இதை எடுத்து போட்டுருங்க. தண்ணி கீழே ஊற்றிட்டு அந்த தலையை இருந்துட்டு அதுலேயே மறுபடியும் போட்டுருங்க. அது வந்துட்டு சாப்பிட்டுக்கும். இந்த மாதிரி இருந்துக்கிட்டு சம்மர் சீசனில் நம்ம பண்ணலாம், ரொம்ப நல்லது. வெயிலுக்கு இருந்துக்கிட்டு பாவம் நம்மளாலே தாங்க முடியல, ஒரு நாளைக்கு 2 தடவை குளிக்கிறோம். அதுகளாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா அது குளிக்க ஈஸியாக இருக்கும். சின்ன டப்பாவில் ஆல்ரெடி தண்ணி வைப்போம், ஆனால் பார்த்திங்கன்னா அதில் அவ்வளோக்கா குளிக்க முடியாது. இது பார்த்திங்கன்னா பெரிய டப்பாங்காட்டி அது வந்துட்டு ஈஸியாக குளிக்கும். அது நல்லாயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணி குளிக்கிறாங்கன்னு. இந்த வீடியோ பிடிச்சா